திரும்பவும் இந்த விசாரணை உச்சநீதிமன்றத்தில் அடுத்த மாசம் பதினாலாம் தேதி வரப்போகுது. அப்படி பதினாலாம் தேதி வரும்போது இவங்க கொடுக்கக்கூடிய பிரமாண பத்திரம் கண்டிப்பாக தவெகவுக்கு, அதாவது விஜய்க்கு எதிராகத்தான் செயல்படும். குறிப்பா இந்த வெஸ்ட் பெங்கால் கேஸை நீங்க எடுத்து பாருங்க, அதுல ரொம்ப தெளிவாக அந்த உத்தரவுல இவங்க சொல்லியிருக்கக்கூடிய, அதாவது உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கக்கூடிய முகாந்திரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எந்த முகாந்திரமுமே இதனோடு மேட்ச் ஆகவே இல்லை. சோ அப்படி மேட்ச் ஆகாதனால திரும்பவும் இது விசாரணைக்கு வரும்போது பதினாலாம் தேதி இதுல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். ஏன்னா இந்த வழக்கினுடைய மையமே பாத்தீங்கன்னா அந்த வெஸ்ட் பெங்கால் கேஸை வச்சு தான் அனைத்துமே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. வெஸ்ட் பெங்கால் கேஸை இவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணல அப்படிங்கறதா ரொம்ப முக்கியம். அடிப்படையில் இவங்க கோர்ட்ல சொல்லியிருக்கக்கூடிய அந்த மூணு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மூணு விஷயத்துக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. கண்டிப்பாக அந்த அடிப்படையா இருக்கக்கூடிய மூணு விஷயமும் உடைத்தெறியப்படும். இது வந்து நேரடியாகவே ஆர்டிகல் பிப்டீனை மீறின ஒரு செயல். இந்தியாவில் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இருக்கு, அது மட்டும் இல்லாம கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் பிப்டீன் இருக்கு. இது எல்லாமே எப்படி மீறப்பட்டுச்சு? திடீர்னு இது எல்லாமே ஒட்டுமொத்தமா தலைகீழா மாறுறதுதான் ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனாலதான் இந்த விசாரணை தொடர்ச்சியாக நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. சிபிஐ விசாரணை தடுக்கப்படும் அல்லது நிறுத்தப்படும்.
கரூர் துயரம் சம்பந்தமாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. அது வாசிக்கும் போதே கொடும் துயரமாக இருக்குது. அதை வாசிக்கும் போது என்ன உணர்வு ஏற்படுதுன்னா, சிபிஐ விசாரணை வந்து தடை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லி தோணுது. அப்படி ஏதாவது சூழல் இருக்கா?
சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதுல எப்படியெல்லாம் முறைகேடுகள் இருந்திருக்கு, அதாவது நீதிமன்றம் தான் சிபிஐ விசாரணை வந்து உத்தரவிடுறாங்க. சிபிஐ எதையெல்லாம் ஓவர்லேப் பண்ணி இந்த விசா இந்த விசாரணை வந்து உத்தரவிடுறாங்க அப்படிங்கிறது மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார் அண்ட் பெஞ்ச் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையில் இதே டாபிக்ல இதே கட்டுரை எழுதின ஆசிரியர் திரு ரிச்சர்ட் வில்சன் அவர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக நல்லா கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார். அதனுடைய ஒரு ஷார்ட் வெர்ஷனை தான் இதில் எழுதியிருக்காரு. இப்போ அடிப்படையில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, திரும்பவும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது ஏற்கனவே இந்த ரெண்டு நீதிபதிகள் உத்தரவிட்ட அந்த அமர்வு இருக்கு பார்த்தீங்களா, அதை கேன்சல் பண்ணிட்டு சிபிஐ விசாரணையை நிறுத்தப்படுமா அப்படிங்கிற கேள்வி தான் எழுந்திருக்கு. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு எப்படி சிபிஐக்கு மாறுச்சு, அது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, துயர சம்பவம் நடக்குது கரூர்ல. நடந்த உடனேயே தமிழ்நாடு அரசு ஒரு தனிநபர் ஆணையத்தை போடுறாங்க. யாரு? அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையம் விசாரிக்க துவங்குது அடுத்த நாளே. இன்னொரு பக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி என்ன பண்றாருன்னா, ரிட் பெட்டிஷன் வந்திருக்கு. அந்த ரிட் பெட்டிஷன் அடிப்படையில் ஒரு எஸ்ஐடிக்கு உத்தரவிடுறாரு. இந்த ரெண்டு தான் நடக்குது, இந்த ரெண்டும் நடக்கக்கூடாது, இது உடனடியாக தடை செய்யப்படணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க மனுதாரர்கள். அதன் அடிப்படையில் இது தடை செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. இதுதான் வந்து நடந்திருக்கு. உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மட்டும் விசாரணை விடல, இந்த சிபிஐ விசாரணையை மேற்பார்வை பார்ப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு குழு வேற அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இங்க மொத்தமா அந்த கேஸ் ஹிஸ்டரி இப்படிதான் இருக்கு.
இல்லை, இதில் இதில் கேட்க வேண்டியது, இதுக்கு முன்னால் இப்படிப்பட்ட வழக்குகளில் சிபிஐயை மேற்பார்வை பண்ணுறதுக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு இல்லை.
அப்ப கிடையாது கிடையாது அப்படி கிடையாது. சிபிஐ அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த முக்கியமான பல வழக்குகள்ல முதல்ல இவ்வளவு இமீடியட்டா சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் துவங்கியாச்சு, தனிநபர் ஆணையம் இருக்கு, எஸ்ஐடி ஆணையம் இருக்கு. இதை உடனே ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு சிபிஐக்கு போக வேண்டிய தேவை கிடையாது. முதல்ல வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆய்வு நடக்கும். அந்த ஆய்வுக்கு பிறகு இதில் முறைகேடாக இருக்குது, நம்பகத்தன்மையாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது கைமாற்றப்படும். ஒன்றும் இல்லை, குஜராத்தில் மர்ஃபி பாலம் இடிஞ்சு கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பேருக்கு மேலே இறந்து போனாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் வந்து இன்டர்னலாக ஹோல்டு பண்ணப்பட்டு அதுக்கு பிறகு தான் சிபிஐக்கு மாறுது. ஸோ அப்போ இது இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. இப்போ நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு ஏன் சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு, நியாயப்படி இது சிபிஐக்கு மாற்றலாமா அப்படிங்கிறத குறித்து தான் வில்சன் அவர்கள் அவருடைய கட்டுரையில் வந்து நிறைய விஷயத்த சொல்ல வர்றார். அதாவது முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு வந்து பிரிட்டிஷ்காரங்களால் உருவாக்கப்பட்டுச்சு.
ம்
பிரிட்டிஷ்காரங்க இந்த நாட்டை உருவாக்கும் போது மாநில அரசாங்கங்கள் அப்படின்னு ஒன்று கிடையாது. அன்னைக்கு வந்து பிரசிடென்சியாக இருந்துச்சு. ஒரு அஞ்சு மாநிலம் ஆறு மாநிலம் ஒன்றா சேர்ந்து பிராந்தியமாக இருந்துச்சு. மெட்ராஸ் பிராந்தியம், ம யுனைடெட் ப்ரொவின்ஸு, அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கல்கத்தா பிரசிடென்சி, பாம்பே பிரசிடென்சி, இப்படிலாம் இருந்தாங்க. இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் பிரசிடென்சி, இதில் வந்து கேரளாவும் கொஞ்சம் இருந்துச்சு, ஒரிசா வரைக்கும் இருந்துச்சு, ஒரிசா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாமே இருந்துச்சு.
கர்நாடகா.
இப்போ இதுக்கு ஒரு கவர்னர் இருப்பார், பாம்பே பிரசிடென்சிக்கு ஒரு கவர்னர் இருப்பார், கல்கத்தா பிரசிடென்சிக்கு ஒரு கவர்னர் இருப்பார். இப்போ இவங்க எல்லாத்துக்கும் மேனேஜ் பண்ணுறதுக்கு கவர்னர் ஜெனரல் இருப்பாங்க. இந்த கவர்னர் ஜெனரல் ஒரு மைய அரசாங்கமாக மைய பாடியாக உட்காந்துருப்பார். ஆனால் லா அண்ட் ஆர்டர் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மாநில பிரசிடென்சி கீழே தான் இருக்கும்.
ஓ,
அவங்க இன்டர்ஃபியர் ஆக முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ரெண்டாம் உலக யுத்தம் துவங்கி பெரிய பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த வார் சப்ளைஸில் நிறைய கரப்ஷன் நடக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு சிறப்பு போலீஸ் பிரிவை உருவாக்கி அந்த போலீஸ் பிரிவினூடாக அதெல்லாம் கண்காணிக்கப்பட்டுச்சு. அந்த கரப்ஷன்லாம் தடுக்கிறதுக்கான முறைகளாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு ஒன்றிய அரசினுடைய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளே வந்தாங்க. அன்னைக்கு இருந்து பிரசிடென்சி கவர்மெண்ட்டுக்குள்ளே வந்தாங்க. பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான் வந்து Delhi Delhi police establishment act வருது. டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு கான்ஸ்டியூஷனலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கொண்டு வந்த சட்டங்களாக இருந்தாலும் சரி, என்ன சொல்கிறது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கான்ஸ்டியூஷன் ஷெட்யூல் ஃபோரில் அதில் லிஸ்ட் டூவில் என்ட்ரி ஒன் என்ட்ரி டூ ரொம்ப தெளிவாக சொல்லுது. The power to maintain public order and policing is vested solely with the state. மாநில அரசாங்கங்கிட்ட தான் ஒரு மாநிலத்தினுடைய லா அண்ட் ஆர்டர்னுடைய பொறுப்பு இருக்குது. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காவல்துறை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. So high power is given to state government. State கவர்மெண்ட்டுக்கு தான், ஆமாம், பிரிட்டிஷ் பீரியட்லேயே அது அப்படி தான் கொடுக்கப்பட்டிருக்கு.
அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம்.
In case three fifty six invoke பண்ணாங்க அப்படின்னா, அதாவது எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்கன்னா அந்த நேரத்தில் மாநில அரசாங்கத்தினுடைய காவல்துறைக்கு பவர் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து வராது, ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்து வராது, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வரும். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் கொண்டு வரப்பட்ட டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சிபிஐ பிரிட்டிஷ் பீரியடால் உருவாக்கப்பட்ட அந்த சிபிஐ இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிபிஐ மாநில அரசாங்கத்துக்குள்ள போய் ஒரு விசாரணை நடத்தப்படும் போது ஒரு கன்சென்ட் வாங்கணும். ஒரு ஜெனரல் கன்சென்ட் வாங்கினா தான் நீங்கள் உள்ள போய் விசாரணை துவங்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஏற்கனவே இருக்கு. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் மாநிலத்துக்குள் போகும்போது அந்த கன்சென்ட் வாங்கக்கூடிய சட்ட திருத்தம் உள்ள இருக்கு பாத்தீங்களா, சட்ட திருத்தம் சொல்ல முடியாது, சட்டம் இருக்கு பாத்தீங்களா, இதுவே வந்து மாநில அரசாங்கத்துக்கு ஒரு ஹை ஹேண்டை கொடுக்குது லா அண்ட் ஆர்டர்ல. இதை நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்.
அனுமதி வாங்கிட்டு தான் உள்ள வரணும்.
இப்போ இடையில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது மாதிரி ஜென்ரல் கன்சென்ட் கொடுத்து வச்சிருந்தாங்க. சிபிஐ வர்றதுக்கு ஜென்ரல் கன்சென்ட் கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த ஜென்ரல் கன்சென்ட்டை கேன்சல் பண்ணாங்க.
ஓ,
யாரு? தமிழ்நாடு ஸ்டேட். ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் இப்படி பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் இப்படி பண்ணிட்டு சிபிஐ அதிகாரிகளை கைது வேற பண்ணிட்டாங்க அங்கே இன்வெஸ்டிகேட் பண்ண வந்தப்பெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது வெஸ்ட் பெங்கால் விஷயத்தை மையமாக வச்சு பல தீர்ப்பெல்லாம் கொடுக்கப்பட்டுருச்சு. இன்னும் ரொம்ப முக்கியமான தீர்ப்புகள்லாம் கொடுக்கப்படுது. ஸோ அப்போ எக்ஸிஸ்டிங் லா இப்படி இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் ஒரு கேஸ் வருது, the state of West Bengal versus சிபிடிஆர்னு சொல்லுவாங்க. அதாவது committee for protection of democratic rights அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, ஹியூமன் ரைட்ஸ் சார்ந்து சில விஷயங்கள் வரும்போது சிபிஐ என்கொயரி அவங்க நாடுறாங்க. அப்படி சிபிஐ என்கொயரி நாடும்போது இதை சிபிஐ மாற்றக்கூடாது, இது முழுக்க முழுக்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய போலீஸ் தான் விசாரிக்கும் அப்படின்னு வெஸ்ட் பெங்கால் அரசு சார்பாக வாதிடப்பட்டுச்சு. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, மத்திய அரசாங்கம் நினைச்சா இது மாதிரியான சில விஷயங்களை பண்ண முடியாது, பட் ஆனால் ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ நினைச்சு ஒரு உத்தரவிட்டுச்சு அப்படின்னா, நீங்க சிபிஐ போய் இதை என்கொயரி பண்ண உத்தரவிட்டுச்சு அப்படின்னா, அப்போ மாநிலத்திட்ட கன்சல்ட் எல்லாம் கேட்க வேண்டியதில்லை, டைரக்டா உள்ள போய் இதை வந்து ஆய்வு பண்ணலாம் அப்படிங்கிற உத்தரவு அவங்க கொடுத்தாங்க. இந்த உத்தரவு வந்து கோட் பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த கரூர் சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கரூர் சம்பவத்தை மையமாக வச்சு இவங்க வந்து சிபிஐ உள்ள இறக்குறாங்க. ஆனா அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல மூணு விஷயத்தை சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, presence of a political undertone, அங்க ஏதாவது வந்து அரசியல் சார்ந்த ஒரு பொலிட்டிக்கல் அண்டர்டோன் இருந்தா இந்த விசாரணையை போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, public comments by senior police officer to the media. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டினுடைய உயர் அதிகாரிகள் மீடியாவை பார்த்து பேட்டி கொடுத்தாங்க, அதனால இந்த வழக்கு அதிகாரிகளே விசாரணை பண்ணா தப்பான கோணத்துல போயிரும் அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்டா முன்வைக்கிறாங்க.
இல்லை, இதில் வந்து அரசுக்கு சார்பாக பேசினதாக சொல்லப்படுறது தான்.
ஆமா, அவங்க வந்து அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு இன்டர்னல் ரிப்போர்ட்ஸ், இன்டீரியம் ரிப்போர்ட்ல சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா டிஜிபி முதல்ல பேசினாரு, அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் ஹெட் பேசினாங்க. இது எல்லாமே வந்து அடுத்து நடக்க போற இன்வெஸ்டிகேஷனை இந்த பாதையில் நகர்த்திட்டு போயிருங்கிற சந்தேகம் இருக்கு, அதனால அதை நாங்க சிபிஐக்கு மாத்திரம் அப்படின்னு சொன்னாரு. மூணாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, need to prevent public faith இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, presence of a political undertone அப்படிங்கிறது வந்து எல்லா கேஸ்லயுமே உள்ள வரும். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, இப்போ மர்ஃப் பாத்தீங்கன்னா கும்பமேளால முப்பது பேர் செத்து போனாங்க. அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் அண்டர்டோனாக பார்க்கப்படுமா, பொலிட்டிக்கல் இஷ்யூவா பார்க்கப்படுமா அப்படின்னா, கட்சிகளால் எதை எப்படி வேணாலும் விமர்சிச்சு பேச முடியும். இப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சி பேச முடியும், இப்போ வந்து எதிர்கட்சிக்கு எதிராக ஆளுங்கட்சி பேசுவாங்க. இப்போ ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு டெமோக்ராட்டிக்காக தேர்தல் சார்ந்த அரசியல் வரக்கூடிய நாட்டில் பொலிட்டிக்கலாக என்ன வேணாலும் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதை எல்லாமே ஒரு ஃபேக்டராக எடுத்து வைக்க முடியுமா? அந்த ஃபேக்டரை நீங்கள் எதுக்கு எடுத்து வைக்கிறீங்க, எதுக்கு எடுத்து வைக்கல அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட்லேருந்து இருக்கு. ஸோ அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டராக நம்ம பார்க்கப்படணும். பொலிட்டிக்கல் அண்டர்டோன் வந்து இதில் இருந்துச்சு, அது இதுக்கு மட்டும் கிடையாது, எல்லா சிக்கலான விஷயங்கள்லையுமே இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்க, எதை சூஸ் பண்ணலை அப்படிங்கிறது முக்கியம். ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து குஜராத்தில் மர்ஃபி பிரிட்ஜ் எரிஞ்சு நூற்றி எழுபது பேர் செத்து போனாங்க. அதை எதிர்க்கட்சிகள் விமர்சிச்சாங்க. ஸோ அப்போ அந்த பொலிட்டிக்கல் அண்டர்டோனுக்காக நீங்கள் சிபிஐக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாற்றிடுவீங்களா? ஒரு விஷயம் பொலிட்டிக்கலாக சிக்கலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பது கட்டாயமா? கிடையாதே. அப்படி எதுவும் இதுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால் தீர்ப்புலாம் சொல்லவே இல்லையே,
அப்ப எந்த முன் முன்னுதாரணமும் இல்லை சிபிஐக்கு மாத்திரம்.
இல்ல. அப்ப ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த senior police officer bureaucrats made public comments. அவங்க பப்ளிக் கமெண்ட்ஸ் சொல்லிட்டாங்க senior police officers after the tragedy. Tragedy முடிஞ்ச உடனே இவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க, இது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த இன்வெஸ்டிகேஷன் நல்லா நடக்காது, சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, என்டிஏவினுடைய கூட்டணி வந்தாங்க, அவங்களும் தான் விசிட் பண்ணாங்க, அவங்களும் பத்திரிகையாளர்கிட்ட பேசினாங்க, அவங்களும் ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அப்புறம் எப்படி பிஜேபி தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு சிபிஐ, அதாவது பிஜேபி கட்டுப்பாட்டில் கூடிய சிபிஐ எப்படி நியாயமாக நடக்கும்? பிஜேபியும் ஒரு பர்செப்ஷன் எடுத்து வைக்குதா இல்லையா? ஸோ அப்போ இதை அப்படி கன்சிடர் பண்ண முடியுமா? அந்த கேள்வி வருது. இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சோடனே ஏன் டிஜிபியோ இல்லை வந்து இன்டெலிஜென்ஸ் ஹெட்டோ வந்து பொதுமக்கள்கிட்ட பேசினாங்க அப்படின்னா, அங்கே வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பொய்யான வதந்தி பரவுது, வேக வேகமாக பரவிட்டு இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே சமயத்தில் ஆதவர்ஜுனாவும் ஒரு தப்பான ட்விட்டு போடுறாரு. தமிழ்நாட்டினுடைய லா அண்ட் ஆர்டர்ல ஒரு அசாதாரணமான சூழல் ஏற்பட வந்துடக்கூடாது. வந்துச்சு அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க முதல்லயே ஏன் மக்கள்கிட்ட விளக்கத்தை கொடுக்கல அப்படின்னு கேட்பாங்க.
கட்டுப்படுத்து. ஆமாம்,
தடுக்கணும், மக்கள்கிட்ட விளக்கத்தை கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. விளக்கத்தை கொடுத்தா நீங்க ஏன் விளக்கத்தை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ என்னைக்குமே ஒரு ஆட்சியாளர்கள் லா அண்ட் ஆர்டரை பாதுகாக்கணும். இப்போ நாற்பது பேர் செத்துட்டாங்க, இதை மையமாக வச்சு மிகப்பெரிய கலவரம் பண்ணி நூறு பேர்த்துக்கு கொண்டுட்டா ஒரு பெரிய கிளாஸ் வந்துருச்சு அப்படின்னா, அப்போ லா அண்ட் ஆர்டரை கட்டுப்படுத்த வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை.
புரியுது.
அதன் அடிப்படையில் அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்கள்கிட்ட சந்திச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. பிற்பாடு விரிவாக இன்வெஸ்டிகேட் பண்ணப்படும். இதுதான் வந்து யதார்த்தமான உண்மையா இருக்கு. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பப்ளிக் ஃபெய்த் இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது மக்களுடைய அந்த பப்ளிக் மக்களுடைய நம்பிக்கையை பெறணும் அப்படிங்கிறாங்க. எதன் அடிப்படையில் இது மக்களுடைய நம்பிக்கை பெறலை அப்படின்னு எடுத்த உடனே உச்சநீதிமன்றம் சொல்லுது? உச்ச இன்னும் விசாரணை துவங்கல, இன்டீரியமான ரிப்போர்ட்டும் கிடையாது, எந்த இன்டீரியம் ரிப்போர்ட்ஸும் கொடுக்கல, அஃபிடவிட்டும் எதுவும் கொடுக்கல.
ஆமாம், தொடங்கலை. ஆமாம்,
நீங்க என்ன என்ன கேட்டீங்க? நீங்க வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண சொன்னீங்க, அதையும் நீங்க வாங்கல, எதுவுமே பண்ணல. இன்வெஸ்டிகேட்டை ஸ்டார்ட் பண்ண உடனேயே இந்த இன்வெஸ்டிகேஷன் தப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றம் எந்த இடத்துக்கு முடிவு வந்துச்சு? ஸோ மக்கள் எந்த இடத்துல இது தப்பா இருக்குன்னு சொன்னாங்க, அது ஒரு பெரிய கேள்வி வருதா இல்லையா? அப்போ உச்சநீதிமன்றம் எதன் அடிப்படையில் அங்க மக்கள் அரசாங்கம் பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷனை நம்பிக்கை இல்லாத பார்த்தாங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் எந்த விவாதமே கோர்ட்டில் நடக்கல.
புரியுது.
அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பார்கெனிங்கோ ஒரு பொலிட்டிக்கல் செட்டப்பாக இருக்கிற மாதிரியான ஒரு உரையாடல் வந்து தொடர்ச்சியாக இங்கேயே நடந்துச்சு. என்னப்பா திடீர்னு ஆதவர்ஜுனா டெல்லி போய் நாலு நாள் அங்கே இருந்தாரு, அதுக்கப்புறம் அந்த கோர்ட்டில் விசாரணை வருது, எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக வருது.
ஆமாமா. ஆமா, ஆமா.
இதான ஒரு கேள்வியாக இருந்துச்சு.
ம்.
ஒரு விசாரணை துவங்குறதுக்கு முன்னாடியே ஏன் வந்து நீங்கள் அந்த விசாரணை கைமாற்ற வேண்டிய சூழல் வருது அப்படிங்கிற கேள்வி வருது. ஒன்று.
ஆமா. அது அந்த விசாரணையில இந்த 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 விஷயங்கள் வந்து குற்றம் சாட்டுற மாதிரியோ, இல்லன்னா அதுல திருப்தி இல்லாத மாதிரியோ யாருமே பேசலை அத பத்தி.
இப்போ இதில் இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்க? மாநில அரசாங்கத்தினுடைய விசாரணை சரியில்லைன்னு சொன்னீங்க துவங்குறதுக்கு முன்னாடியே.
ம்.
கோர்ட்டு போட்ட எஸ்ஐடி விசாரணை ஏற்றுக்க முடியாது, கோர்ட்டு போடவே கூடாது அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டேன், நம்பிக்கை இல்லை. நீங்கள் சிபிஐட்ட தான் கொடுப்பேன்னு சொன்னீங்க.
ம்.
சரி, ஓகே, சிபிஐட்ட கொடுத்துட்டீங்க. சிபிஐட்டு கொடுத்ததை சூப்பர்வைஸ் பண்ண சொல்லி எதுக்காக ஒரு குழு போடுறீங்க?
ம்.
அது ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ஆமாமாமா.
சூப்பர்வைசரி கமிட்டி ஒன்று போட்டு சிபிஐ விசாரணை எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஒரு கமிட்டி, ஒரு ஜட்ஜும், அது ரிட்டையர்டு ஜட்ஜும் ரெண்டு ஐஜி லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸும் அதை வந்து டைரக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு சிபிஐ மேலே நம்பிக்கை இல்லையா?
ம்.
இப்போ சிபிஐ மேலே நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். எதுக்காக நீங்கள் இன்னொரு ஜட்ஜை போட்டு அதை மானிட்டர் பண்ண சொல்றீங்க? அந்த ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ஆமாமாமா.
இப்போ இது மாதிரியான காம்ப்ளிகேட்டான ப்ராசஸ் வந்து இதில் முழுசாவே ஒளிஞ்சிருக்கு. இதுதான் ஒரு பெரிய சிக்கலான விஷயம். ரெண்டாவது, இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கொடுத்ததுலேயே தமிழ்நாட்டு கேடடா இருக்கலாம், ஆனால் தமிழ் நேட்டிவாக இருக்கக்கூடாது, தமிழனா இருக்கக்கூடாது இன்வெஸ்டிகேஷன்.
நம்ம தமிழனா இருந்தா தப்பா தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோம்.
நான் கேட்டால் Union Public Service Commission I P S அதிகாரிகளை தேர்வு செய்யுது.
ம்.
அந்த Union Public Service Commission central கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கு. நீங்க வந்து தப்பான நபர்களை தேர்வு செஞ்சு எடுத்து ஐபிஎஸ் ஆக்குனீங்களா? நீங்க சொல்றது படி பார்த்தா அப்போ உங் நீங்க நடத்தக்கூடிய யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மேல கூட உங்களுக்கு நம்பி நம்பிக்கை இல்லையாங்கிற கேள்வி வருது. ரெண்டாவது, எந்த காரணத்தை கொண்டும் அரசியலமைப்பு சட்டம் என்று வரும்போது ஆர்டிகல் பதினஞ்சு தெளிவாக என்ன சொல்லுது அப்படின்னா, யாரையுமே எந்த கேஸ்ட், கிரீடு, ரிலீஜன், லாங்குவேஜ் எதன் அடிப்படையிலையும் எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடாது. அப்போ ஒரு விசாரணையை துவங்குவதற்கு முன்னாடி இவர் தமிழர், இவர் வரக்கூடாது, இவர் விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்றீங்களே. இப்போ இவர் இந்த மாநிலத்தை சார்ந்தவர், இந்த மொழியை சார்ந்தவர், இவர் இந்த கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்லிட முடியுமா? இப்போ டெல்லி கோர்ட்டில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ குஜராத்லேருந்து ஒரு நீதிபதி வர்றாரு, அவர் தான் விசாரிக்க போகிறாரு. அவர் குஜராத்திக்காரரு, அவர் மோடிக்கு ஆதரவாக இருப்பார், ஏற்கனவே இந்துத்துவாக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு, அதனால் அவரை நாங்கள் இந்த விசாரணை குழுவில் ஏற்றுக்க மாட்டோம், அவரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை எப்படி லாஜிக்காக பார்க்க முடியும்?
புரியுது.
ஸோ அப்போ அவர் குஜராத்திக்காரர், அவர் வந்து மராத்தி, அவர் தமிழர் அப்படின்னு லாங்குவேஜை டிஃபரன்ஷியேட் பண்ணி நீங்கள் பேசவே கூடாது முதல்ல ஒரு நீதிமன்றத்தில். அப்போ தமிழ்நாட்டில் ஐபிஎஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு தமிழன் கூட நியாயமாக எதையும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்ல வராரா?
இல்ல, இதுல இப்ப எழும்பக்கூடிய இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ இவங்க தவெக தரப்பு கேட்ட மாதிரியே இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்த மாதிரி நமக்கு தோணுது.
அப்போ ஆமாம்,
ஒண்ணு வந்து நீதிபதியினுடைய தலைமையில, ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில விசாரணை கமிட்டி அமைக்கணும் அப்படின்னாங்க. அது நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து டிஎம்கேக்கு ஃபேவராக தான் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய அடிப்படையில தான் இது வந்து செஞ்சிருக்கிறதாக நமக்கு தோணுது. அப்போ இவங்க என்ன கேட்பாங்களோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்த மாதிரி தான் நமக்கு புத்தியில உரைக்குது.
ஆ இது ரொம்ப சிம்பிளான விஷயம். மர்ஃபி பால பிரிட்ஜில் நூற்றி நாற்பத்தோரு பேர் செத்தான்.
ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க.
ம்.
அது இன்னைக்கு வரைக்கும் கிடப்பில் தான் இருக்குது.
ம்.
அதை ஏன் நீங்கள் சிபிஐக்கு மாற்றலை?
அப்போ இதை ஏன் நீங்கள் மாற்றுறீங்க? இந்த அடிப்படையான ஒரு கேள்வி நமக்கு வருது. ரெண்டாவது இதில் இன்னொரு மோசமான விஷயம் என்னென்னா, கரூர் சம்பவம் குறித்து சென்னை ஹைகோர்ட் நீதிபதி கொடுத்த உத்தரவு இருக்கு இல்லையா, அதை ரத்து பண்ணது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட விளக்க வேற கேட்குது உச்சநீதிமன்றம். அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. கேட்கறதுக்கான அரசியலமைப்பு சட்டத்தில் நீங்கள் வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகளை மாற்றலாமே தவிர உயர்நீதிமன்றம் ஏன் அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுங்கிற எக்ஸ்பிளனேஷன் கேட்க முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் இது மாதிரியான ஒரு வழக்கு வந்தப்போ தீர்ப்பே இருக்குது. அப்போ ஏன் நீங்கள் வந்து ஒரு நீதிபதியை மிரட்டுற மாதிரி மேலேருந்து ஒரு உத்தரவு போடுறீங்கிற கேள்வியும் வருது. ஸோ அப்போ தொடர்ச்சியாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல்வேறு ஃப்ளாஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இது சிபிஐக்கு மாற்றினதுலேயே பல ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா அந்த ஜட்ஜும் அந்த ரெண்டு ஐஜியும் தான் இதை டைரக்ட் பண்ணுவாங்க, எவிடன்ஸ் அவங்க தான் செக் பண்ணுவாங்க, எல்லாமே அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. இது எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுச்சு? இந்த சூப்பர்வைசரி கமிட்டி அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த லாவின் அடிப்படையில் இப்படி ஒரு ஃபார்மேட்டை அவங்க உருவாக்குனாங்க? இது மாதிரி பல சந்தேகங்களை எழுப்புது. இது குறித்து ரொம்ப விரிவாக நான் சொன்னதை தாண்டி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவாக இந்த கட்டுரையில் வந்து திரு வில்சன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அப்போ நமக்கு இதில் அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, திரும்பவும் அஃபிடவிட் ஃபைல் பண்ணி பிரமாண பத்திரத்தை கொடுத்து இங்கே என்ன நடந்தது அப்படின்னு டீட்டெயிலான ரிப்போர்ட்டை திரும்பவும் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது கண்டிப்பாக இது சிபிஐ விசாரணையோ இல்லை அவங்க போட்ட நீதிமன்ற விசாரணைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும். ஏன் அது தடுக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அது தடுக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்கிறத விட அது தடுத்தே ஆக வேண்டும். அது ஒரு தவறான இன்வெஸ்டிகேஷன், அது ஃபார்மேட், இது ஒரு தவறான உதாரணமாக மாறிவிடக்கூடாது.
இல்லை, இந்த வழக்கை நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த நீதிபதிக்கு முன்னால தானே இதெல்லாம் வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க.
ஆமாம், ஆ அந்த நீதிபதியும் ஆர்கியூ பண்ணுவாங்க. அதை தாண்டி வேறு பெஞ்சுக்கும் போகலாம். வேறு பெஞ்சு நம்ம கேட்கறத பொறுத்து இருக்குது.
ம் ம்
ஸோ இப்போ இரு ரெண்டு பேர் கொண்ட பெஞ்சை தாண்டி வேறு ஏதாவது கா வேறு ஏதாவது ஒரு மூணு பேர் கொண்ட பெஞ்சோ இல்லை அதை பற்றி கேட்கலாம். ஸோ இது எப்படி அஃபிடேவிட்டில் இவங்க கொடுக்கக்கூடிய தகவல்கள் எந்த அளவுக்கு இந்த கேஸை வந்து ஸ்ட்ராங்காக நிறுத்த போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த பதினாலாம் தேதி இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் திரும்பவும் விசாரணைக்கு வருவது வரும்போது இது என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இவங்க வந்து தவெக தரப்புல நிறைய பொய்யான செய்திகளை சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் வந்த செய்திகளை வந்து ஒரு ப்ரூஃபாக எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அதற்கு எகென்ஸ்டாக அஃபிடேவிட் போடும்போது கண்டிப்பாக இவங்க ஆதாரத்தை கொடுத்தாகணும். கொடுக்கும்போது பல சிக்கல்கள் தாவேக்காவுக்கு வரும். கவர்மெண்ட்டு தைரியமாக அவங்க என்ன ப்ராசஸ் அந்த ப்ராசஸை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் பதினாலாம் தேதி தீர்ப்பு வந்து எப்படி வரும்னு நமக்கு தெரியாது, நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும்.
இல்லை, இது வழக்கமாகவே வந்து நீதிமன்றத்தில் பேசும்போது உண்மையான ஆதாரங்களுடைய அடிப்படையில் பேசுவாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த வாட்ஸ்அப் செய்திகளுடைய அடிப்படையில் தான் நீதிமன்றத்தில் இந்த விசாரணை நடந்ததாக நமக்கு தோணுது.
சரியா பேசப்படும்,
நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும், நீங்கள் சொன்ன மாதிரி.
பொறுத்து வந்து பார்ப்போம்.